வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, வீட்டில் பயன்படுத்தி வந்த பழைய விளக்கை மாற்றலாமா? இது தெரியாம எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில எப்படி விளக்கேற்றணும், எந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு பண்டிகையின் போது பார்த்தீங்கன்னா விதவிதமான விளக்குகள் வந்து விற்பனைக்கு வரதான் செய்யுதுங்க. அவ்வாறு விளக்குகளை பார்க்கும் கூடிய பெண்களுக்கு நம்ம வீட்டில் எவ்வளவுதான் விளக்கு இருந்தாலும் அதனை வாங்க வேண்டும்னு ஆசைப்படுவோம். அதன்படி பார்த்தீங்கன்னா புதிய விளக்குகளை வாங்கி வந்து நாம பூஜை அறையில வைத்து ஏற்றி வழிபாடுகளை செய்து வருவோம். இப்படி நாம செய்வதால் நிறைய விளக்குகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அந்த விளக்குகளை என்ன செய்யலான்னு கேள்வியும் உங்களுக்குள்ள எழுதில்ல. வீட்டில் ஏற்றிய விளக்குகளை மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விளக்குகளை என்ன செய்யலான்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? நீங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விளக்கை கொண்டுதான் வழிபாடுகள் செய்வது மங்களகரமானதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுமாங்க? பழைய விளக்கை கொண்டு வழிபடுவதால தான் உங்க வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. பழைய விளக்கை கொண்டு மீண்டும் மீண்டும் நாம பிரார்த்தனை செய்தோம்னாவே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்சக்தி பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய தொடங்கும். வீட்டில் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. பழைய விளக்கை கொண்டு உங்க பூஜை அறையில நீங்க தினமுமே பசுனை ஊற்றி தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா உங்க தெய்வத்தினுடைய அருள் உங்க குடும்பத்தின் மீது எப்போதுமே இருக்குங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களும் நிறைவேறணும்னு சொல்லலாம். எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜைகள் தவறாம நடக்குதோ அங்கதான் கடவுளுடைய வசம் நிரந்தரமாக இருப்பதாக சொல்லுவாங்க. அந்த வகையில காலை மாலைன்னு இரு நேரமே பூஜை செய்வது ரொம்பவே முக்கியங்க. அதே சமயம் பூஜை அறையில சில முக்கியமான பொருட்கள் கட்டாயம் இருக்க வேண்டும்னுவாங்க. குறிப்பாக இந்த இரண்டு பொருட்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே பூஜை அறையில இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில படம் இல்லைன்னா திரைகளை தேர்வு செய்யும் போது கவனமாக இருங்க. பூஜை அறையில முக்கியமாக பார்த்தீங்கன்னா விநாயகர், மகாலட்சுமி, சிவபெருமாள் உள்ளிட்ட சாந்தமான கடவுள் படங்கள் இல்லைன்னா சிலைகள் வைத்து கூட நீங்க வழிபாடுகளை செய்யலாங்க. இல்லைன்னா வேல் லிங்கம் வைத்திருந்தீங்கன்னா வாரம் ஒரு முறை அபிஷேகம் செய்து தான் பூஜை செய்வது ரொம்ப நல்லது. நீங்க கடவுளுக்கு பூக்களை அலங்கரித்து வைத்திடுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த மலர்கள் எப்போதுமே பூத்தது போல இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கணும். காய்ந்த மலர்களை அப்படியே பயன்படுத்தாதீங்க. ஒவ்வொரு பூஜையின் போது புதிய மலர்களை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும்னு சொல்லுவாங்க. நீங்க வீட்டு பூஜை அறையில மணக்க மணக்க வாசம் வீசும். இந்த வாசனை பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியை உங்களுக்கே ஏற்படுத்தி தருங்க.
தெய்வீக மனநிலையை தோற்றுவிக்குன்னே சொல்லலாம். நீங்க பூஜையின் போது பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியும் சாம்பிராணியும் ஏற்றி வைத்த பின்னர் தான் பூஜையே செய்ய தொடங்கணும். இதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விரட்டி அடிப்பதோடு காற்று மண்டலத்தையும் சுத்தமாக்கி நமக்கு தருது. நீங்க பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா மணி சத்தம் கேட்கணுங்க. காரணம் என்னன்னா இந்த மணியிலிருந்து வெளியாகக்கூடிய சத்தம் தாங்க நம்ம காது வழியாக உடலுக்குள்ள போய் எதிர்மறை ஆற்றலை நீக்கிடுங்க. மணி ஒலிக்கும் போது பார்த்தீங்கன்னா தெய்வீக அதிர்வலைகளும் நம்ம வீட்டில் எப்போதுமே நிறைந்திருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிறிய பாத்திரத்தில் புனித நதிகளில் நீர் வைத்து தான் பூஜை செய்யணும். வெள்ளிக்கிழமையில இந்த நீரை வீட்டிலும் வீட்டை சுற்றியும் நீங்கள் தெளித்திடலாம். இதனால் எந்த காரணத்தை முன்னிட்டு இரும்பு பொருட்களை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க. நீங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு ஒன்றாவது பூஜை அறையில் கட்டாயமாக வச்சிருக்கணும். இந்த அகல் விளக்குல வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் பெருகிடும். வெள்ளி உள்ளிட்ட உலோகங்களால் விளக்குகள் இருந்தாலும் நிச்சயம் இந்த அகல் விளக்கு ஒன்றாவது நீங்கள் வீட்டில் ஏற்றி வழிபடணுங்க. அதே போல் ஒவ்வொரு நாள் பூஜையின் போது சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து தான் பூஜை செய்யணும். அடுத்த நாள் அதை வீட்டினுடைய கூரை மேலே ஊற்றிடுங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் துசக்திகளை அண்ட விடாது. அதே போல் ஒரு கிண்ணத்தில் அரிசி வைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை விநாயகர் பாதத்தில் வைக்கணும். இப்படி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா வீட்டில் வறுமை நிலை என்பதே இருக்காதுங்க. பூஜை அறையில் இன்னொரு பொருள் என்னன்னா அது கண்ணாடி தான். இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வத்தினுடைய உருவமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பூஜை அறையில் கண்ணாடி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் புதிதாக வாங்கி வந்து அதில் கல்வுப்பையும் நிறைத்து வச்சுட்டு அதன் மீது பார்த்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சத்தூளையும் குங்குமத்தையும் தூவிடுங்க. இந்த கல்வுப்பு நிறைந்த கிண்ணத்தை பூஜை அறையில் மகாலட்சுமி படத்திற்கு அருகிலே வச்சுட்டு இரண்டு மணி நேரம் கழித்து அதனை எடுத்து பீரோவில் நகை வைக்கக்கூடிய இடம், இல்லைன்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிதி நிலைமை சீராகும். அடகு வைத்த நகையும் விரைவில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அதிகப்படியாக வைக்காதீங்க. குறைந்த நாட்களுக்கு பயன்படுத்தும் விதத்தில் வாங்கி வைத்து குறைந்த அளவில் பயன்படுத்திக்கோங்க. மாத கணக்கில் வருட கணக்கில் மொத்தமாக வாங்கி வைத்துட்டு பயன்படுத்துவதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் பூஜை அறையில் வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்களால் முடிந்த போது சு மொத்தமாக சுத்தம் செய்து பளிச்சிடன்னா வச்சிருக்கணும். தினமுமே மாற்ற வேண்டிய பொருட்கள்னு பூஜை அறையில் இருக்குது. அது என்னன்னு தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் பூஜை அறையில் பூஜை செய்யும் முன்னாடி அதன் தரையை துடைத்துட்டு அங்கே கோலம் போடணுங்க. பிறகு அந்த கோலமாவு கொண்டு கோலம் போட்டாலுமே சாப்பீஸ் கோலம் எதுவாக இருந்தாலும் அழகிய மாங்கோலம் இட்டு பிறகு நீங்கள் விளக்கேற்றுவது தெய்வ கடாட்சத்தை உங்கள் வீட்டில் ஏற்படுத்தி தரும். இதை தினமுமே துடைத்துட்டு மாற்றிவிட வேண்டும் என்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தபடியாக தீர்த்தம் தாங்க. பூஜைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தினமும் மாற்றிட வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா இதை பலருமே இதை செய்வது கிடையாதுங்க. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் ஆவியாகி மறுநாள் குறைந்துடும். குறைந்து போகக்கூடிய அளவிற்கு அதனை விட்டு வைக்காதீங்க. பூஜை முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்க அனைவருமே தீர்த்தத்தை கொடுத்துடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் தெளித்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரிதாங்க. நீங்கள் விளக்கில் போடக்கூடிய திரியை ஒரு முறை பயன்படுத்திய பிறகு மீண்டும் பயன்படுத்தாதீங்க. தினமுமே திரியை மாற்றிட வேண்டும்னு தான் சொல்லுவாங்க. காலையில் போட்ட திரியில மாலையில் விளக்கேற்றலாம். ஆனால் மறுநாள் அதே திரியில விளக்கேற்றுவது ரொம்ப தப்புங்க. திரியை பயன்படுத்தி விட்டு சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த பழைய திரியை எடுத்து வைத்து அதில் போட்டுடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்திகள் நுழையாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இறைவனுக்காக பூஜைக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பொருட்களை பார்த்தீங்கன்னா கட்டாயம் பத்து இல்லைன்னா பதினைந்து நிமிடங்களில் எடுத்துடணும். சாஸ்திரத்திற்கென்ன நெய்வேத்திய பொருட்களை வைப்போம். பூஜை முடிந்ததும் பார்த்தீங்கன்னா பதினைந்து நிமிடத்தில் நீங்கள் நெய்வேத்திய பொருளை பூஜை அறையில இருந்து எடுத்து குடும்பத்தில் இருக்க அனைவருமே பகிர்ந்து சாப்பிட்டுடுங்க. கல்கண்டு பழங்கள் வைத்தீங்கன்னா அதை மறுநாள் மாற்றிடலாம். வார கணக்கெல்லாம் அப்படியே பூஜை அறையில வைக்காதீங்க. நீங்கள் சுவாமி படங்களுக்கு சாத்தக்கூடிய பூக்கள், மலர் மாலைகள்னு எதுவாக இருந்தாலும் வாடும் வரையுமே அப்படியே விட்டு வைக்கக்கூடாது. ஒரு நாளுக்கு மேலே பூக்கள் நறுமணத்தையும் மலர்ச்சியையும் கொடுப்பது இல்லை இல்லை. துளசி, வில்வம் தவிர பூஜையில் வைக்கக்கூடிய பூக்களை மறுநாளே நீங்கள் மாற்றிட வேண்டும். சாமிக்கு சாற்றக்கூடிய வாடிய பொருட்களை நிர்மல்யம்னு சொல்லுவான். இந்த பொருட்களை அவமதிப்பது ரொம்ப தப்புங்க. தீப, திரி, பூக்கள், வெற்றிலை, எலுமிச்சை நிர்மல்ய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருடைய காலும் படாதபடி முறையாக அப்புறப்படுத்திடுங்க. இதே குப்பையில் எரியவே கூடாது. கண்ட இடங்களையும் போட்டுடாதீங்க. அதை முறையாக சுத்தம் செய்து வேண்டுங்க. நீங்கள் வீட்டு பூஜை அறையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதாக இருந்தீங்கன்னா அதிகாலை எழுந்ததும் முதல்ல சென்று பின்புற வாசலை இல்லைன்னா ஜன்னலை திறந்துட்டு பிறகுதாங்க சென்று முன்புற வாசலை திறக்கணும். முதல்ல வாசலை தெளித்து மங்களகரமாக கோலமிட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து முடிந்தா குளித்துடுங்க. உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவங்க பல் துலக்கிட்டு கை கால் முகத்தை சுத்தமாக கழுவிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றலாம். விளக்கேற்றிட்டு நெற்றியில திருநீர் பூசிக்கோங்க. பிறகு உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்க பார்க்க சென்றிடலாங்க. இந்த மேலும் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நீங்க வீட்டுல விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பான பலன்களை தருங்க. ஒருவேளை நீங்க பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்ய போவதாக இருந்தாலும் பரிகாரத்துக்காக விளக்கேற்றுவதாக இருந்தாலும் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரம் உள்ளிட்ட நேரமாக இருந்துச்சுன்னா சுத்தமாக குளித்துட்டு தாங்க வீட்டுல விளக்கேற்றணும்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் விரதம் இருந்தோ பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து வழிபாடு செய்ய போவதாக இருந்தீங்கன்னா தினமும் அதிகாலை தலைக்கு குளிக்க வேண்டும் என்பது கிடையாது. உடலுக்கு மட்டும் குளித்துட்டு உங்களுடைய வழிபாட்டினை நீங்க செய்யலாங்க. விரதம் துவங்கும் நாள்ல முக்கியமான நாள், விரத நிறைவு நாள்ல மட்டும் தலைக்கு குளித்திடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.